அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் வந்து பிரித்து தரவும் வந்து ரெடியாக இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருநெல்வேலி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி டு கன்னியாகுமரி போகிற என்ஹெச் ரோட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் செண்பகராமநல்லூர் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நாங்குநேரியிலேருந்து சரியாக பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஒன்பது ஏக்கர் இருக்குது. அறுபது அடியில் போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் வளமுள்ள ஒரு கிணறு ஒன்று இருக்குது. மூலக்கரைப்பட்டியிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட விலை பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. உங்களுக்கு பாதி தான் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கூட நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கராக பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. திருநெல்வேலி மாவட்டம் செண்பகராமநல்லூரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. திருநெல்வேலி டு கன்னியாகுமரி போகிற என்ஹெச்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு செம்மண் பூமி சமன்படுத்தப்பட்டு இருக்குது. பக்கத்தில் எல்லாமே விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.